இந்த அஞ்சலிக்கு இங்கே ஒன்றுமே புரியல. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் தான் அஞ்சலி திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தா. ஏன்னா என்னடா அது நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாவி கொத்து வந்துடுச்சு, இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் நடக்குது, இங்கே என்ன தான் நடக்குது எது தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு மொத்த உண்மையுமே தெரிய வந்துடுச்சு. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே ஒன்று விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்துடுச்சு. அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இலக்கியா போட்ட மொத்த பிளானுமே, ஏன்னா நம்ம இலக்கியாவும் கௌதம் தான் ஓட்டவாய் உளறுவாயாச்சு. இந்த அஞ்சலி எதனா ஒன்று பிளான் பண்ணா அப்படின்னா அந்த ஒரு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு நீடிக்குது. ஆனால் இலக்கியா ஒரு பிளான் பண்ணால் ஒரு நாள் கூட வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக நீடிக்க மாட்டேங்குது. அவ்வளோ கேவலமான பிளானை பண்ணி ஈஸியாக மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஆகிப்போச்சு. நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வச்சு செஞ்சுட்டோம், இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த சாவி கொத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியில் இல்லாமல் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இவ வந்து அது நல்லதுன்னு நினச்சி வாங்கிட்டு போனால் ஆனால் அதுவே அவளுக்கு கெட்டதாக போய் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவங்களோட பிளான் கேட்ட உடனே ஓ இதுவா சங்கதி, இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்களா, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி நம்ம இலக்கியாவோட அம்மாவையும் தம்பியும் வந்து